வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பென்ஷன் ரீஃபார்ம் 2025 சீனியர் சிட்டிசனுக்கு பெனிஃபிட், அதோட பார்ட் 3 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அதோட கண்டினியூஷன். இதில் வந்து ரெண்டாவது பாயிண்ட் ஆகிற life certificate goes to digital, அதாவது பார்த்திங்கன்னா அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்க்குக்கு அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்க வந்து போய் அவங்களோட பேப்பர் மற்றும் லைஃப் சர்டிஃபிகேட்டில் வந்து சப்மிட் பண்ணுறது வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது போகிறத தவிர்க்கலாம். அதன் மூலிமா ஆன்லைன்லேயே அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா இன்பில்டு ஃபேஸ் அத்தன்டிகேஷன் சிஸ்டம், அதாவது உங்களோட மொபைல் ஆப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் அத்தன்டிகேஷன், அதாவது உங்களோட முகத்தை வச்சு நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாமே அதில் அப்லோட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பர்டிகுலராக அமெண்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் சர்டிஃபிகேட் ப்ராசஸ்க்கு மட்டும் இது கொடுத்துருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல் ஃப்ரீயாக நீங்கள் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸை அப்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் auto credit and real time tracking, அதாவது பார்த்திங்கன்னா உங்களோட பென்ஷன் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரொசீஜர் மூலிமா நீங்கள் வந்து ரியல் டைமாக உங்களோட ட்ராக்கிங் பண்ணிக்கலாம். உங்களோட பென்ஷன் அமௌண்ட் எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு ட்ராக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி EPFO போர்ட்டல்லையோ இல்லை மொபைல் ஆப் மூலியமாகவோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் ரிசீவ் ஆன அலர்ட்டு, மெசேஜு, SMS, email இது எல்லாமே ட்ரான்சாக்ஷன் எல்லாமே வர மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பென்ஷன் வந்து ஆட்டோ கிரெடிட் ஆயிரும். மாதம் மாதம் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், நீங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்கள் பென்ஷன் அமௌண்ட்டை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே பார்ட் 3யில் வந்து முக்கியமான வீடியோ. பார்ட் 4ல் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பார்ட் 4ல் ஃபைனல் கம்ப்ளீஷன் வரும்.
I don't understand your jokes, man.
நன்றி.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.